சொக்கி, எல்லாருக்கும் நல்ல காலம் நடந்துதான் வரும். உனக்கு சைக்கிள்லே வந்திருக்கு.
என்னையா ஓசிக்ராக்கி, இன்னைக்கு தண்ணி போடாமே வளர்ற?
சு, சில்லற பயல்களுக்கு சில்லற சில்லறையா சாராயத்தை வித்து நீ என்னத்தை கண்ட? ரெண்டு பீப்பா சாராயம் மொத்தமா இப்ப எனக்கு தேவைப்படுது. கைவசம் இருக்கா?
என்னைக்கும் இல்லாத திருநாளா ரெண்டு பீப்பாவா?
சு, அதான வேணாங்கிறது. நீ விக்கிறவா நான் வாங்க வந்தவன். இருக்கா இல்லையா?
இருக்கு.
பணத்தை எடுத்துக்கோ, சரக்க கொடுத்து அனுப்பு.
ஒரு இருநூறு போடுறது.
ரெண்டு பீப்பாவுக்கு தான் பணம் கொண்டாந்துருந்தேன்.
ஓசியில குடுக்கறையா? குடி. சுப்பையா, எதுக்கியா ரெண்டு பீப்பா சாராயம்?
சொல்ல மாட்டேன், நான் ஸ்டெடியா இருப்பேன்.
நீ குடிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
குடிக்கும் போது மட்டும்தானா, மத்த நேரத்துல
நீ எப்பவும் அழகுதான். இந்தா குடி. இம்புட்டு குடிச்சிட்டியே, இப்ப சொல்ல, எதுக்கியா ரெண்டு பீப்பா?
சொல்ல மாட்டேன், ஸ்டெடியா இருப்பேன்.
சுப்பையா, நீ சொல்லலனா அப்படியே உன் கிட்ட வந்து
ஐயோ, சொல்ல மாட்டேன், ஸ்டெடியா இருப்பேன்.
உன்னை கட்டி புடிச்சி
சொல்ல மாட்டேன், ஸ்டெடியா இருப்பேன்.
ஒரு முத்தம் கொடுக்கலான்னு இருக்கேன்.
அப்பவும் நான் சொல்ல மாட்டேன், ஸ்டெடியா இருப்பேன்.
சொல்லியா?
வாங்கினாத தேர்தலில் நிக்கிறதுனால ஐயாவுக்கு தோல்வி நிகழ்ந்துருச்சு. அதனால ஐநூறு பேரை கள்ள ஓட்டு போடுறதுக்காக கல்யாண மண்டபத்துல பதுக்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பீப்பா சாராயம் தேவைப்படுது. அதை வாங்குறதுக்காக என்கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதை வெளியே எங்கேயாவது சொன்னா தூக்கி போட்டு மிதிப்பேன்னு ஐயா சொல்லியிருக்காங்க. ஓகே, நீ என்ன தொடலையே, நான் எதுவும் சொல்லலையே, இந்த ஐநூறு பேரை பத்தி எதுவும் சொல்லலையே.
ம் ம்
நான் சொல்லியிருக்க மாட்டேன், ஸ்டெடியாவே இருப்பேன்.
டேய் குமார், இந்த நோட்டீஸை கொண்டு போய் எல்லாரும் கொடு. போ போ. டேய் பசங்களா சொல்லுங்க, உங்கள் ஓட்டு சொல்லுங்கடா, உங்கள் ஓட்டு. ஏய், விசில் அடிக்க கூடாது, சின்ன பசங்க விசில் அடிக்க கூடாது, ஞாபகம் வச்சுக்க. என்ன? வேரிகுட், நல்ல செய்தியை சொன்னேன். ம்,
நல்ல செய்தி சொன்னது நெத்தி இல்ல உதடு. ம்
இப்பதான் புரியுது சொக்கி, வாழ்க்கையில ஒரு முக்கியமான பிரதேசத்தை பார்க்காம இருந்துட்டேன். பாறை மாதிரி இருந்த என் மனச மழை பெஞ்சு ஈரமாக்கிட்டேன்.
தலைவலியும் நோவும் தனக்கு வந்தாதான் தெரியும்.
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த கள்ள ஓட்டு பயலுகளை என்ன செய்யறதுன்னே தெரியலையே.
யோ யோ, நீ அனாவசியமா மண்டையை போட்டு உடைச்சுக்காத. நானே ஒரு நல்ல யோசனையோட வந்திருக்கேன்.
அப்படியா? என்னது அருமையான யோசனையாச்சே.
ஐநூறு குடிமக்களே, நீங்க எல்லாரும் வெளியூர்ல இருந்து கள்ள ஓட்டு போடுறதுக்காக இங்க வந்திருக்கீங்க. ஓஹோ, முன்னெச்சரிக்கையா இருக்கீங்க. <laughs> எது தொழிலே தானே? சரி சரி, அடிக்கடி தொழில் மாறும்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக முதலாளி ஐயா சாராயத்தை அனுப்பிச்சிருக்காரு. நீங்க எவ்வளவு நாளும் குடிக்கலாம், ஆனா நாங்க இருநூறு இருநூறு தான் தருவோம். வாங்க வாங்க, வரிசையா வாங்க. ஒவ்வொரு தடவை வாங்கிட்டு போங்கப்பா.
என்னக்கா சாராயத்தை குடிச்சது மயக்கமாயிடும் சொன்ன?
இது பெசலா தயார் பண்ண சாராயம், பொறுத்து இருந்து பாரு.
ஹாய், ஒருத்தனா மயங்குறானுங்க. ஆமா,
சத்தம் போடாதீங்க. ஒழிஞ்சானுங்க. நான் சொல்றத கவனமா கேளுங்க. இடது கையில ஆள் காட்டி வரல சரியா புள்ளி வைக்கணும். என்ன?
முதலாளிய பார்க்கணும்.
எதுக்கு?
ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு.
ஏ, அவர் சார்பா நான் ஆசீர்வாதம் பண்றேன்ப்பா. நல்லா இருங்க, நல்லா இருங்க.
டேய், நீ தான் இங்க அவர் சார்பா எல்லாம் செய்யறத? போடா மூடி, அந்த ஆளை கூப்பிட்டு வாடா.
அதுவும் சரிதான் ஐயா.
என்னடா வீட்டு வாசல்ல கூலிக்கார பசங்க கூட்டம்?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, மா மாஜி தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு புது தலைவர் வந்திருக்காரு கூட்டத்தோட.
என்ன திமிரு இருந்தா என் வீட்டு வாசலுக்கே வருவானுங்க?
வந்துட்டானுங்களே. அதான் எப்பவும் போல செயற்கையா ஒரு சிரிப்பு சிரிச்சு அவங்களை எரிச்சிட்டு வந்துருங்க. வெளியே போனா என்ன விட மாட்டானுங்க. வாங்க.
வணக்கங்க. தேர்தல் தகராறு நேத்தோட முடிஞ்சு போச்சு. உங்க ஆசீர்வாதத்துல நான் ஜெயிச்சிட்டேன். இனிமே இந்த ஜனங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு நீங்களும் என்னோட ஒத்துழைக்கணும்.
ஓட்டுக்கு நூறு ரூபா வாங்கிக்கிட்டு ஏமாத்துற இந்த ஜனங்களுக்கு நான் நல்லதை செய்யணுமா? இவங்க இருந்தா என்ன, செத்தா என்ன? பிச்சைக்கார பசங்க.
முதலாளி, உங்ககிட்ட நாங்க ஆசீர்வாதம் வாங்கத்தான் வந்தோம். ஏன்னா இன்னமும் உங்களை பெரிய மனுஷனா மதிச்சுக்கிட்டு இருக்கோம். இஷ்டம் இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா வட போலாம்.
ஆசீர்வாதம் தானே வேணும், இந்தா.
கணக்கு அப்புறம் தீர்த்துக்கலாம். நாமெல்லாம் ஒரு அப்பனுக்கு பிறந்தவங்க. அந்த பெரிய மனுஷன் கொடுத்த நூறு ரூபாவை அந்த செருப்புல எரிஞ்சிட்டு வாங்க. யோ பெரிய மனுஷா, அந்த நூறு ரூபாவை பொறுக்கிக்க. வாட போலாம்.
முதலாளி, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. புண்ணியமா சாராயம் கொடுத்தீங்க, குடிச்சோம், படுத்தோம். காலையில எந்திரிச்சு ஓட்டு போட போனா ஏற்கனவே ஓட்டு போட்ட புள்ளியும் கையில இருக்குன்னு எங்களை விரட்டி அடிச்சுட்டாங்க முதலாளி. முதலாளி,
விரல குத்துனது புள்ளி இல்லடா, என் முகத்துல குத்துன கரும்புள்ளி செம்புள்ளி. அதை யாரு செஞ்சான்னு கண்டுபிடிக்கிறேன். அது வரைக்கும் என் முகத்துல யாரும் விழிக்கப்படாது. போங்கடா.
என் உயிரின் உயிரே, உங்கள் வெற்றிக்கு ஒரு ரோஜா தோட்டத்தையே பரிசளிக்க நினைத்தேன். என்னால் முடிந்தது ஒரே ஒரு ரோஜா பூ மட்டும்தான். மிதிலையே அசோகவனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சீதையை பற்றி நீங்கள் சிந்தித்ததில்லையா? எத்தனை நாளைக்கு இந்த ஊமை நாடகம்? எத்தனை நாள் இன்னும் நான் என் கனவுகளுக்கு காவல் காத்துக் கொண்டிருப்பது? அந்த கோயில் பிரிவுக்கு பிறகு ஒரே ஒரு முறைதான் கண்ணாடியில் உங்கள் பிம்பத்தை பார்த்தேன். அந்த கண்ணாடியும் என் மனசை போலவே நொறுங்கிவிட்டது. என் கண்ணீர் உங்கள் மீது தெரிக்கவில்லையா? என் விசும்பல் உங்கள் செவிகளில் விழவில்லையா? எப்படியும் என்னை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டும். வராவிட்டால் ஒரு அழகான பிணத்தை தான் நீங்கள் சந்திப்பீர்கள்.
வாஞ்சி, போயிட்டு வரேன்.
I'm sorry, உங்ககிட்ட சொல்லாம வந்தது தப்புதான். ஆனா எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல.
தெரியும்டா, இது வரைக்கும் உன் காதலுக்கு நான் நந்தியா தான் இருந்தேன். இனிமே அனுமாரா இருக்க போறேன். ம், உயரமா இருக்கேன்னு பாக்குறியா? நான் இருக்கேன்.